லடாக் மாநிலத்தின் கார்கில் மாவட்டத்தில் அமைந்துள்ள டிராஸ் கிராமம் இந்தியாவின் மிகவும் குளிரான பகுதியாக அறியப்படுகிறது. உலகிலேயே இரண்டாவது மிக குளிரான மக்கள் வசிக்கும் இடமாகவும் டிராஸ் பெயர் பெற்றுள்ளது. குளிர்காலங்களில் இங்கு வெப்பநிலை -40 டிகிரி செல்சியஸுக்கும் கீழ் குறையக்கூடும். ஸ்ரீநகர் முதல் கார்கில் செல்லும் பாதையில் பலர் கவனிக்காமல் கடந்து செல்லும் ஒரு பெயர் பலகையாக மட்டுமே டிராஸ் இருக்கிறது. ஆனால் சற்று நேரம் நின்று இந்த பகுதியை ரசித்தால் சுவிட்சர்லாந்து போன்ற ஐரோப்பிய சுற்றுலா தலங்களுக்கு சமமான அனுபவத்தை இந்தியாவிலேயே பெற முடியும். உயர்ந்த இமயமலை சிகரங்கள், விரிந்த பனித்தடங்கள் மற்றும் அமைதியான சூழல் டிராஸின் தனிச்சிறப்பாகும். குளிர்காலத்தில் வாழ்க்கை மெதுவாக நகரும் இந்த பகுதி முழுவதும் பனியால் மூடப்பட்ட ஒரு உறைந்த உலகமாக காட்சியளிக்கிறது. இந்த டிராஸ் இயற்கை அழகுடன் மட்டுமல்லாமல் வரலாற்று முக்கியத்துவத்துடனும் தொடர்புடையது. கடந்த 1999ஆம் ஆண்டு கார்கில் போரின் முக்கிய போர்க்களங்களான டைகர் ஹில் மற்றும் டோலோலிங் பகுதிகள் டிராஸுக்கு அருகிலேயே உள்ளன. இங்குள்ள போர் நினைவிடம் கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்த இந்திய வீரர்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதனை பார்வையிடும்போது அந்த போரின் தியாகங்களையும் வீரர்களின் வீரத்தையும் உணர முடியும்.